சங்கீதம் நூற்றி பனிரெண்டாம் சங்கீதம் முதல் ரெண்டு வசனங்களை நான் வாசிக்கிறேன். அல்லேலூயா! கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். காலையிலே ஆண்டவர் நமக்கு தருகிற ஆசீர்வாதம், ஆண்டவருடைய சமூகத்திலே அவருக்கு பயந்து அவருடைய வசனங்களில் அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனிதர்களாக காலை வேளையில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். அவருக்கு பயந்து நடக்கிறவர்கள், அவருடைய கட்டளைகளையும் அவருடைய வசனங்களையும் மிகவும் பிரியமாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன பாக்கியம் அவர்களுக்கு? அவர்கள் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கும். பிரியமானவர்களே, செம்மையானவர்கள் என்றால் யார்? அவருடைய பாதத்தில் அதிகாலையிலே காத்திருக்கிறவர்களை ஆண்டவருடைய வேதம் செம்மையானவர்கள் என்று சொல்லுகிறார். ஒரு பரிசுத்தவான் சொன்னார், பாவம் செய்கிறவனால் தேவ பாதத்தில் காத்திருக்க முடியாது. தேவ பாதத்திலே காத்திருக்கிறவர்கள் பாவம் செய்ய முடியாது. அவர்கள் செம்மையானவர்கள், பூமியிலே வாசம் பண்ணுவார்கள். பூமியிலே வாசம் பண்ணுவார், அவருடைய பாதப்படியிலே காத்திருப்பார். அதைத்தான் அவர் இங்கே சொல்லுகிறார். ஆண்டவருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற ஒரு மனிதனாய் மனுஷியாய் நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்வீர்களானால் நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். அதனுடைய ஆசீர்வாதம் என்ன? சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். உங்கள் சந்ததி பூமியிலே பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஆகவேதான் அவருடைய பக்தர்கள், அவருடைய பிள்ளைகள் அவருடைய பாதத்திலே காத்து கிடக்கிறார். அதிகாலை வந்து விட்டாலே தேவ சமூகத்திலே அவருக்கு பயந்து கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருந்து அநேக பரிசுத்தவான்கள் நேர் முழங்காலிலே நின்று bible வாசிப்பதை தங்கள் வழக்கமாய் கொண்டிருந்தார்கள். அது ஒரு ஆசீர்வாதமான காரியம். இன்றைக்கும் முழங்காலிலே நின்று தேவ சமூகத்திலே நீங்கள் ஜெபிப்பதும் முழங்காலில் நின்று வேதம் வாசிப்பதும் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிற ஒரு காரியம். ஆண்டவர் அதை பார்க்கிறார்.
நாம் அவருடைய வசனத்தின் மேல் எவ்வளவு பிரியமாய் இருக்கிறோம் என்று அவர் பார்க்கிறார். எவ்வளவாய் அவருடைய காரியங்கள் அவருக்கு பயந்து நடக்கிறோம் என்று அவர் பார்க்கிறார். அவருடைய பாதத்திலே அதிகாலையிலே அவருடைய பாதத்திலே காத்திருக்கிறதை அவர் பார்க்கிறார். பழக்கங்களை நீங்கள் உங்களுக்குள்ளே ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு நாள் கூட காலையில் எழுந்து முழங்கால் படியிட்டு ஜெபிக்காமல் எந்த காரியத்தையும் செய்யாதீர்கள். சந்ததி ஆசீர்வதிக்கும். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, எங்களுடைய சந்ததியாருடைய ஆசீர்வாதங்களுக்காக எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். எங்கள் பேர பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று பாதத்தில் ஆசீர்வதி காத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென். ஆமென்.